வேல்மாறல் மகா மந்திரம் அதிவேக பலன் தரும் முருகன் மந்திரம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகளால் இயற்றப்பட்ட வேல்மாறல் மகா மந்திரம் தொடர்ந்து ஒரு மண்டலம் சொல்லி வர வேண்டும். நாற்பத்தெட்டு நாட்கள் வீட்டில் முன் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து இதை படிப்பது இதை படிப்பது சிறப்பானது. மனபயம் நீங்கி மன நிம்மதி, மனமகிழ்ச்சி ஆகியவை கிடைக்கும். ஓம் விநாயகர் நெஞ்சக்கண கல்லும் நெகிழ்ந்துருக பஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கர ஆணை பதம் பணிவாம். வேல்மாறல் வேலும் மயிலும் துணை. திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உளத்தில் உரை கருத்தன் மயில் நடக்கு குகன் வேலே நடத்து குகன் வேலே. இந்த அடியை முதலில் பன்னிரண்டு முறை ஓதுவோம். பின்வரும் ஒவ்வொரு அடி ஒவ்வொரு ஒவ்வொரு அடியின் முதலிலும் திரு என்ற இடத்தில் மேற்கண்ட முழு அடியையும் கூற வேண்டும். பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடக்குது குகன் வேலே. சொலற்கு அரிய தெரிய புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எரிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். நறுக்கி நமன் முறுக்கரவரின் முறுக்கவரின் எருக்குமதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கடற்கு நிகராகும். பனைக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்து முளை தெரிக்க வரும் ஆகும். சினத்து அவுணர் எது தரண களத்தில் வெகு குலை குறை தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். துதிக்கும் அடியவருக்கு ஒருவர் படுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களை அறக்களையும் எனக்கு ஓ துணையாகும். தலத்தில் உள கணத்தொகுதி கலப்பின் உண வளைப்பது என மலர் கமல கரத்தின் முனை விதிர் கவள கவலை இவாகும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கு ஒரு கவி புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும். இசைக்கிரையை முதற்குடிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அற இசைத்து அதிர போதும். சுடர் பருதி ஒளிப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிப்ப அலை அடக்குதலல் ஒளிர்ப்ப ஒளிர் ஒளிர் பிறமை வீசும். தனித்து படி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்து மருகு அடுத்த இரவு பகட்டுணையவது ஆகும். பசித்து அழகை முசித்து அழுது உரைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நினைத்தசைகள் புசிக்க அருணேறும். திரை கடலை உடைத்து நிறை புலற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும்.
சுரர்க்கும் முனி வரர்க்கும் பக மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனர்க்கும் நரர் தமர்க்கும் உறும் இடுக்கண்பிணை சாடும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சித சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். வசித்து அழகை முதித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிலத்திசைகள் புதி புசிக்க அருள் நேரும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். சுடற்பருதி ஒளிர்ப்ப நிலவு ஒழுக்குமதி ஒளிர்ப்ப அலை அடப்புதலல் அடப்புதலல் ஒளிர்ப்ப ஒளிர் ஒளிப்பிரமை வீசும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்து மருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். பழுத்த முது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவி புலவர் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும். திசைக்கிரியை முதற்குளிசன் அறுத்த சிறை முளைத்தது என முகட்டின் இடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும். துதிக்குமடி எவர்க்கும் ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கினவர் குலத்தை முதல் அறங்களையும் எனக்கு ஓர் துணையாகும். தலத்தில் உள கணத்தொகுதி களிப்பின் உண வளைப்பது என மலர்கவள கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். வரக்கைமுக படக்கர கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு புரைத்தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து அலற மோதும். சொலற்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்து எறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை பழக்கு நிகராகும். பருத்த முளை சிறுத்த இடை பழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மறுச்சிரமி விளிர்க்கு நிகராகும். திருத்தணியில் உதித்து அருளும் அருத்தன் மலை ஒருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடக்கு நடத்து குகன் மேலே.
தருக்கி நமன் முறுக்க முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை வளர்க்கு நிகராகும். சொலற்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்து எரிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வாழ. பருத்த முளை சிறுத்த இடை பழுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். தலத்தில் உள கணத்தொகுதி களப்பில் உண பழைப்பது என மலர் கவள கரத்தின் முனை விதிர்கவளை கவலையு ஆகும். துதிக்குமடி எவர்க்கு ஒருவர் கெடுக்க இட நினைக்கினவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறைத்தலைகள் சிரித்து எயிறு பழித்து விழி விழித்து அலறமோகும். பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்து முளை தரிக்க வரமாகும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வளத்தும் இரு புத புற புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். சுடற்பரிதி ஒளிர்ப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குதலல் ஒளிர்ப்பு ஒளிர் ஒளிர்பிறவை வீசும். திசைக்கிரிய முதற்குடிசன் அறுத்த சிறை முளைத்தது என புகட்டின் இடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும். பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஒரு கவிப்புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குடர் சிவத்த தொடை எனச் செகையில் விருப்பமொடு சூடும். சுரர்க்கும் உரி வரர்க்கும் பக பதிக்கும் விதி தனக்கும் வரி தனக்கும் நரர் தமக்கும் ஒரு இடுக்கண் வினை சாடும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நிறைத்து விளையாடும். பசித்து அழகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். திரைக்கடலை உடைத்து நிறை புனற்கடிது குடித்து உடையும் உடைப்பு அடைய அடைத்து உதிரம் நினைத்து விளையாடும். பசித்து அழகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்து உதிர நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும். சலத்து வரும் அரக்கர் உடல் கொழுத்து வளர் பெருத்த குரல் சிவத்த தொடை எனச் சிகையில் விருப்பமொடு சூடும். சுரர்க்கும் முனி வரர்க்கும் மக பதிக்கும் விதி தனக்கும் வரி தனக்கும் நரர் தமக்கும் குரு இடுக்கண் வினை சாடும். திரு திசைக்கிரியை முதற்குலேசன் அறுத்த சிறை முளைத்தது என புகட்டின் இடை பறக்க அற விசைத்து அதிர ஓடும்.
பழுத்தமுது தமிழ் பலகை இருக்கும் ஓர் கவிப்புலவன் இசைக்கு உருகி வரை குகையை இடித்து வழி காணும். தனித்து வழி நடக்கும் எனது இளத்தும் ஒரு வளத்தும் இரு புறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். சுழற்பருதி ஒளிர்ப்ப நிலவு ஒழுக்கும் மதி ஒளிப்ப அலை அடக்குதல் ஒளிர்ப்ப ஒளிர் ஒளிர்பிரப வீசும். சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குறை தலைகள் சிரித்து எயிறு கடித்து விழி விழித்து கழக மோதும். பணக்கை முக படக்கரட பதத்தவள கஜக்கடவுள் பதத்து இடும் நீ களத்து முளை தெரிக்க வரமாகும். தளத்தில் உள கணத்தொகுதி கழுப்பின் முன வளைப்பது என மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்க வளைவு ஆகும். குதிக்கும் அடி எவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின்றவர் உளத்தை முதல் அறக்களையும் எனக்கு ஓர் துணையாகும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேள. வருத்த முளை சிறுத்த இலை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். துருக்கி ந தருக்கி நமன் முறுக்கவரின் எருக்கு மதி தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலக்கு நிகராகும். சுழற்கு அரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்து எறிய உருக்கு எழும் அறத்தை நிலை காணும். திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை வெறுத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வாழ. முடிவிலும் இந்த அடியை பன்னெண்டு முறை உதவும். தேரணி இட்டு புறம் எரி தான் மகன் செங்கையிற்வேல் கூரணி இட்டனு வாகி கிரௌஞ்சங் உழைந்தரக்கர் நேரணியிட்டு வளைந்த கடகம் நெளிந்த சூர் பேரணி கெட்டது தேவேந்திரலோகம் விளைத்ததுவே. வீரவேல் தாரைவேல் விண்ணோர் சிறை மீட்ட வீரவேல் செவ்வேல் திருக்கைவேல் வாரி உழைத்தவேல் கொற்றவேல் சூர்மார்பும் குன்றும் துளைத்தவேல் உண்டே துணை வேளும் மயிலும் துணை.